வணக்கம் நண்பர்களே. இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பரபரப்பான கட்டத்தில் ஸ்பெஷல் மேக்கப் என்று சொல்லி அந்த இடத்தில் சிந்தாமணியின் வேலைதான் இது என்று முகத்தை முழுவதும் மூடி வைத்து இசையை ஸ்ரீஜா என நினைத்து மண்டபத்துக்கு அழைத்து வருகிறார்கள். இந்த பக்கம் பார்த்தால் சுபத்ரா கல்யாண நேரத்தில் முகத்தை காட்டாமல் இருப்பதைக் கண்டு, என்ன இது, முகத்தை மூடிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு வர்ஷினி, இதெல்லாம் ஸ்ரீஜாவுக்கும் சிந்தாமணி சித்திக்கும் உள்ள விருப்பம். அவங்க ரெண்டு பேரும் தான் இப்படியே இருக்கணும் என்று அடம் பிடிச்சாங்க. அதனால 2-3 மணி நேரம் முகத்தை காட்டக்கூடாது, இப்படியே முகத்தை மூடிக்கிட்டே தாலி கட்டணும் என்று சமாளிக்கிறாள். இதை கேட்ட இசை உள்ளுக்குள் பயந்து கொண்டே இருக்கிறாள். அத்தைக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் என்று மனசுக்குள் நினைக்கிறாள். அப்போ வர்ஷினி, அக்கா பயப்படாத, நான் இருக்கேன். ஸ்ரீஜா என்ற கொலைகாரி இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாது. அதுக்காகத்தான் நீ விஷால் கையால தாலி கட்டிக்க போற, அதனால் கவலைப்படாத என்று தைரியம் கொடுக்கிறாள். அதன் பிறகு இசை மணமடையில் மணப்பெண்ணாக வந்து நிற்கிறாள். விஷால் தாலி கட்டுகிறார். அடுத்து பொண்ணு நெத்தியை காட்டுங்க, மாப்பிள்ளை குங்குமம் வைக்கட்டும் என்று சொல்கிறார்கள். இசை நடுங்கி போகிறாள். உடனே பாட்டி, ஸ்ரீஜா துணியை எடு என்று சொல்கிறார். துணியை எடுத்தவுடன் அங்கிருப்பது இசை என்பதை பார்த்து அனைவரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். என்ன இது, ஸ்ரீஜா எங்கே? இசை நீ இங்கே என்ன பண்ற என்று சுபத்ரா கோபத்தில் கொந்தளிக்கிறாள். ஸ்ரீஜா சொன்னதெல்லாம் உண்மைதான். கல்யாணத்தை தடுக்க நீதான் காரணம். நீ திட்டமிட்டு இதை செய்திருக்க என்று குற்றம் சாட்டுகிறாள். அப்போது ராகவ் இடையில் தலையிட்டு, நிறுத்துங்கம்மா, ஸ்ரீஜா ஒரு கொலைகாரி. பழி வாங்கும் நோக்கத்தோட தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வர நினைச்சா. 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா சாவுக்கு நீங்க தான் காரணம் என்று நினைத்து அதற்கு பழி வாங்க உங்களை தூக்கில் தொங்க வைக்க திட்டமிட்டாள் என்று உண்மையை சொல்கிறார். மேலும் அந்த உண்மையை நிரூபிக்க வந்த அவளின் தோழியையும் காரில் ஏற்றி கொலை செய்ததாகவும் அவ ஒரு பயங்கரமான கொலைகாரி என்றும் சொல்லி அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்துகிறார். சுபத்ரா மயங்கி விழுந்து மீண்டும் விழித்த போது இசை விஷால் பக்கத்தில் மணப்பெண்ணாக நிற்கிறாள். அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொண்ட சுபத்ரா, எல்லாத்தையும் ராகவும் வர்ஷினியும் சொல்லிட்டாங்க, போடி இங்க இருந்து வெளியே போ என்று ஸ்ரீஜாவை விரட்டுகிறாள். பானுமதி அதிர்ச்சியில் உறைந்து நிற்கிறாள். இதற்கு பிறகு ஸ்ரீஜா மயக்கம் தெளிந்து வந்து, நீ விஷால் கையால தாலி கட்டிக்கிட்டியா? உன்னை நான் வாழ விடமாட்டேன் என்று கொந்தளிக்கிறாள். அதற்கு சுபத்ரா, இனி இந்த வீட்டில் உனக்கு இடமே இல்லை, இப்பவே போ. பழி வாங்கும் நோக்கத்தோட என் வீட்டுக்கு மருமகளா வர நினைச்சியா என்று கடுமையாக எச்சரிக்கிறாள். இறுதியில் ரம்யாவை கொன்ற கொலை வழக்கில் ஸ்ரீஜாவை போலீசில் ஒப்படைக்கிறார்கள். இசை, நீங்க என் வீட்டை காப்பாத்திட்டீங்க என்று பாராட்டப்படுகிறாள்.